வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் urulaikilangu chilli எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு 500 கிராம் பக்கம் எடுத்து இந்த மாதிரி அளவுகளில் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேங்க. இதை ஒரு 2 to 3 நிமிஷம் தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. நறுக்கி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். ஒரு 2 to 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டா போதும். அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது. சுடுதண்ணிக்குள்ளார உருளைக்கிழங்கு போட்ட உடனே கொதிப்புத்தன்மை வரக்கு கொஞ்சம் நேரம் ஆகுங்க. கொதி நல்லா வந்த பிறகு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம தண்ணியை வடிச்சு எடுக்கணும். இப்போ 2 to 3 நிமிஷம் நல்லா தண்ணியில் கொதிச்சிருச்சுங்க. இப்போ தண்ணியை வடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியிலேருந்து வடித்து வச்சதை சூடு ஆறட்டும். இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. இது கூட 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது ஒன்று சேரா நல்லா கலந்து விட்டுக்கலாம். லேசாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து விட்டுங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி கலந்து வச்சுருக்கேன். இது ஊற வேண்டியதில் நம்ம நல்லா கலந்து விட்ட பிறகு உடனே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 to 3 நிமிஷம் எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாமே பொரிச்சு வச்சாச்சுங்க. சில்லிக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சில்லிக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. 6-7 பூண்டு பல் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு பல் நல்லா வதங்கி லேசாக செவந்து வந்துருச்சுங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்குங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா வெங்காயத்தாள் சேர்த்திக்கலாம். இப்போ குடை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. நான் 3 கலரில் குடை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்று கிடைச்சாலும் கூட சேர்த்திக்கலாம். எல்லாமே ஒரு அரைக்கப் அளவு வர அளவுக்கு நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன். ரொம்ப சன்னமாக நறுக்கிக்கிட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ சிகப்பு கலர் சேர்த்திக்கலாம். இது கூடவே மஞ்சள். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா குடைமிளகாய் வதங்கணும். இப்போ குடைமிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இது கூட சாஸ் எல்லாம் சேர்த்திக்கலாம். டார்க் சோயா சாஸ் 3/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ்.
இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சாஸ்லேயே உப்பு இருக்குங்க, இருந்தாலும் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். ரொம்ப அதிகமாக உப்பு போட தேவையில்லை. பத்தலைன்னா பொடி உப்பு கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ பொரிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிதமான தீச்சூடில் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடும்போது சரியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கலந்து வச்சாச்சுங்க. கடைசியாக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், இது கூடவே கொஞ்சமாக நறுக்கி வச்சிருக்கிறேன் வெங்காயத்தாள் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். இப்போ அருமையான சுவையில் potato chilli, அதாவது urulaikilangu chilli செய்துட்டேங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். அது போக ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்து சாப்பிடலாம். இதே முறையில் செய்து பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.